அன்பார்ந்த ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ட் நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வழக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் புரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால தான் புரட்டாசி மாதம் பேரே புரட்டாசி புரட்டி புரட்டி எடுத்துருமோ இத்தனை வருஷம் இல்லாத இனிமேல் எடுத்து எடுக்கும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும் கடவுள்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும் உலக அளவில் பொறுத்திருக்கும் ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்கமாக இருக்காதான் தெரியும் ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும் பூமி பூமி அதிர்ச்சி இல்லைன்னா யார் இருக்காலே தெரியாத அளவுக்கு ஆகும் பொருளாதார சரிவு நிறைய இருக்கும் இதற்காக சண்டை கண்டலாம் தான் யாருக்குமே தெரியாது புகஞ்சது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்சப்பறந்தான் போனது போனது தான் வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும் முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாக கூடிய பந்தரப்பு இருக்கு இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான் ஏன்னா நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது அதில் தொண்ணூறு பசன் நமக்கு பத்து பசன் கூட ஜாக கிடையாது தேவைப்பட்டது நல்லபடியாக இருக்கும் அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா நான் மாட்டு சுதந்திரமாக என்னமானால் பண்ணிட்டு இருந்தேன்னா அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தர் இருக்கேன்னு தெரியத்துக்காக பகவான் இப்படி காட்டுவார் உங்களால் யாரும் தடுக்க முடியாது நம்ம தான் பலிகள் ஆகும் வேண்டியதும் பரவாயில்ல நம்ம சுற்றிருக்கிற நாடுகள்லாம் முன்னே சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும் அது யாரும் நீங்கள் போய் நிவாரணாலெலாம் செய்ய முடியாது இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும் வேறு யாரும் பண்ண முடியாது இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும் அவனை துணையோடு இருக்கணும் எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் இஸ் ரெப்ரஸண்டேட்டிவ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா அதனால் அவர் பர்மஸ்வரூபம் அவர் நமக்காக நம்மளையும் படித்து அவளையும் படித்து நம்மளாவது போயிடுவோம் அவை எப்போது இருப்பாங்க இருந்து இருந்து எப்படியே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தத்தையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க அனுபவிக்க வைப்பாங்க அவங்களோட நம்ம அனுபவிக்கிறோம் இதாக தாற்பயம் ராசி பலனை பார்ப்போம் அன்பா இந்த ரிஷபராசினேர்களே இந்த புரட்டாசி மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதம் செப்டம்பர் செவன்டீன்த்துலேருந்து அக்டோபர் செவன்டீன்த் வரைக்கும் உள்ள காலம் தெரியும் உங்களுக்கு சொல்லி இந்த காலத்தில் மன மணமனமுடம் எல்லா விதமான விஷயங்களையும் மனமட் முடிச்சுட்டுருங்க உலகத்தில் உலக ஏசியன் கண்ட்ரிஸ் ஃபுல்லா சரி மற்ற அதர் கண்ட்ரீஸ் புரியும் சரி கான்டினடது பிரச்சினைக்கு உள்ள காலங்கள் போகலாம் அதனால் நமக்கு சம்பந்தமே இல்லைன்னா சம்பந்தம் உண்டு சம்மந்தம் இல்லாத எதுவுமே கிடையாது நம்ம நாட்டிலேருந்து இருக்கிற எல்லா பாதி பேர் நல்லா காசு பணம் பண்ணாலும் வாழ்க்கை வாழறதுக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கு போயிருப்பாங்க எல்லா இடத்துலையும் போயிருப்பாங்க எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க அதனால் எல்லாம் கொந்தளிப்பு உள்ள காலம் தேவையில்லாத அமெரிக்கா மூக்க நுழைக்க வேண்டிய நிலைமையாக எடுத்து அதனால் வரும்போது பிரச்சனைகள் உள்ள காலம் அங்கேயும் பிரச்சனை உண்டாக்கிடும் ஆக ஏதோ ஏஷியன் கண்ட்ரிஸ் நடக்கக்கூடிய காலத்தினால ஒரு இஸ்ரேல் பகுதி நடக்கிறதுனால வரக்கூடியதை அதை காப்பாற்ற வேணுத்துக்காக எல்லாம் உழகிறாங்க அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது வீம்புக்குன்னு தகராறு பண்ணிட்டு இருப்பாங்க அப்படி தான் இருக்கும் அதனால் ஏகப்பட்ட அழிவு வியாபாரம் முக்கியமாக நடக்கணும்னா எண்ணெய் ஆயுள் எரிபொருளுமோ முக்கியம் அது சம்பந்தப்பட்ட ஊர் அதெல்லாம் அதனால இதெல்லாம் இருக்கும்போது மேலும் எல்லா தேவைகளும் அந்த ஊருக்கு மற்ற கண்ட்ரிலருந்தோம் போயிடும் அந்த ஊர்லேயே எதுவும் கிடையாது வேலை செய்கிறதுலேருந்து எல்லாத்துலேருந்து அங்கேருந்தோம் அதனால் பார்க்கும்போது உலகளவில் பார்க்கும்போது நம் நாட்டை சுற்றி பாருங்கள் ஒரே கொந்தளிப்பு அது இதுவும் அழிப்பு குளிப்பும் நாசமும் நிறைய இருக்கும் நாசம் இதெல்லாம் இருக்கும் இதில் நம்ம வாழும்போது மேலும் மேலும் வர்றதுன்னா என்ன ஆகும் நமக்கு அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது படத்தில் வரா மாதிரி இருக்கும் தவிர நம்ம லைஃப்பில் வாழ்க்கையில் வராது இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் தப்பிச்சோம் ஏன்னா பகவான் இங்கே இருக்கான் நல்லாவே தெரியறது இத்தனை ஆபத்துகள்லேருந்து நம்ம காப்பாற்றி கரை போது இந்த மாதத்தில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இல்லாத ஒரு யோகங்கள் உங்களுக்கு முதல் முதல்ல மூணு நாளைக்கு பூர்வ புண்ணியத்தில் இந்த புதன் அந்த சம்பந்தப்பட்ட புதன் சுகஸ்தான் சூரியன் வீட்டில் உட்கார்ந்து சூரியன் புதன் வீட்டில் உட்காந்து ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு ஆசி பரதனை பண்ணிப்பாங்க மெயின் சூரியன் சூரியன்தான் அவரும் நமக்கு எப்போதுமே அறிவு ஞானம் புது பகவானே புதன் அவர் வாங்கி வாங்கி மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க உங்களுக்கு அதனால் இந்த காலம் அதுக்கு பிறகு சத்தம் போடாமல் போய் புதன் கீழே இறங்கிட்டாருன்னா சுக்கரனும் புதனும் ஒன்றா இருப்பாங்க உடனே புதன் சுக்கரன் வந்து துலாத்து கொண்டு வர்றார் ஆறாம் வீடு சுக்ரா ஆறாத்து அது வரைக்கும் அதுக்கு பிறகு சுக்கரன் தோ துலாத்தோடு புதனுக்கு பிறகு வர்றார் இந்த புதனும் சுக்கரன் துலாத்தில் ஆறாம் வீட்டில் இருப்பாங்க ரிஷபத்துக்கு அந்த அடுத்த வீட்டில் சுக்கராச்சியார் போன உடனே மாத கடைசி ஆகிடும் பொருட்டாட்சியா அது வரைக்கும் உங்களுக்கு சாரம் கொடுத்த செவ்வாய் சாரம் கொடுத்து செவ்வாய் உங்களுக்கு களத்தராதிபதி அவர் வந்து செய்யும்போது ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு புனர்பூசத்துள்ள குருவுடைய காலில் நிற்க நின்றுறதுனால குரு சாரம் வாங்கி அதன் மூலம் செய்கிறார் அதே அதே மாதிரி சந்திரன் சாரத்தில் குரு நிற்கிறார் செஞ்சுட்டு கொடுக்குறார் அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் சித்திரை நின்று செவ்வாய் காலத்துலேருந்து செய்கிறார் சு சுக்ரன் குருவுனுடைய சாரத்தில் விசாரத்திலிருந்து செய்கிறார் அங்கே போன உடனே விசாகத்துலேருந்து அங்கே போன உடனே மாசவரசியில் போன உடனே குருவும் சுக்கரனும் சுற்றி நேரடிக்கு ஒத்தருக்குள்ளே பார்த்துப்பார் அதே சமயத்தில் சனீஸ்வரர் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பார் கர்மஸ்தானத்தில் தர்ம கர்மாதிபதி இல்லை அல்ல வக்கரமாக இருக்கிறதுனால வக்கர நிவாரணமாக போகிறது அதனால் வக்கர முறையில் வெளியில வெளியில் வர்றார் வரக்கு ஒரு காலம் அது அதனால் வந்து கொஞ்சம் சுதாரித்து தெம்பாக இருக்குது அவர் தன்னுடைய பார்வையை நிச்சயத்தை பார்க்க கு குக்கராச்சியார் அங்கேருந்து நேரம் பார்க்கறேன் யோகாதிபத்துக்கு துறம் நிறைய கிடைக்கிறது அவர் காலை நின்று செயல்படுற எல்லாம் குருவுடைய காலில் உட்காந்துட்டு செஞ்சு கொடுக்குறதுனால அவர் ராகு காலில் நிற்கிறதுனால ராகு ச சனீஸ்வரன் ராகு சனீஸ்வரன் காலில் உட்காந்து இப்படி பண்ணிட்டு உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான வா வாழ்க்கைக்கு அத்தியாவசமான உலகமெல்லாம் எல்லாம் நாசமாக போனாலும் உங்கள் பொறுத்த வரைக்கும் சிறப்பாக நம்ம நாடு பொறுத்து சிறப்பாக இருக்கும் கலைஞர்கள் நல்லா இருப்பாங்க கலைஞர்கள்னா சினிமா பாட்டு பாடுறோம் அர்த்தம் இல்லை அத்தியாவசியமான வாழ்க்கையில் கலை அம்சம் இந்த வாழ்க்கை வெற்றி இல்லை இயற்கையோடு பாரம்பரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த ட்ரெஸ்ஸு மெட்டீரியல்ஸு சாப்பிட்றது அது அனுபவிக்கிறது முகத்தில் பகல் அந்த பண்டிகைகள் இதெல்லாம் கொண்டாடுறது அது சம்மந்தமான விஷயங்கள் ஏற்படுறது இதெல்லாம் எவ்வளோ குந்த பாட்டு சங்கீதம் அது இது கலை தொடர்புள்ள எல்லா விஷயத்துலையும் ஏற்றமாக இருக்கும் எல்லாத்துலேயும் உயிருக்கு பயந்து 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 வாழ்வாங்க இங்கே வந்து பயப்பட வேண்டிய நிலைமையே இல்லை அவ்வளோ அருமையாக இருக்கும் வெளிவட்டார் படங்கள் எப்படி இருந்தாலும் அது நமக்கு சாதகமாக வாங்கி கொடுத்து சந்திரன் இருக்கார் கவலைப்பட தேவையில்லை இல்லை உங்களுக்கு அதனால் இசுமத்து பொறுத்த வரைக்கும் தர்ம கர்ம யோகங்கள் சிறப்பாக நடக்கும் பாதிப்பே இருக்காது எத்தனை பாதிப்பு இருந்தாலும் நீங்கள் அதிர்ஷ்டவசமாக எல்லா யோகங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால எத் ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய தர்ம கர்ம யோகம் நல்லா நடக்கும் காரணம் என்னென்னா சனீஸ்வரன் விளிம்பில் இருக்கார் நவம்பர் மாதம் தான் அவர் அக்கறை வழியில் வர்றார் அதே வர விஷயம் நாலாம் தேதி அது வரைக்கும் ஒரு நடக்கக்கூடிய விஷயத்தில் பலம் வந்துடுறது மறுபடியும் குரு சுக்கரனை பார்க்கக்கூடிய பாகியம் கிடைக்கிறது சுக்கரன் குருவை பார்க்க கிடைக்கிறது மாத கடைசியிலேருந்து இதெல்லாம் இருக்கும்போது நிற்கிறது கேதுக்கள் ராகுனுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்லக்கூடிய ராசிபுரத்தை இருக்காங்க ராகு வாயில சனீஸ்வரன் அக்கரமானதுலாம் ராகு தான் டைரெக்டாக பண்ணுறாரு ராகு நடத்தினா எப்படி இருக்குன்னு தெரியல பார்க்குறீங்களை சுத்திய நாடெல்லாம் தான் வாழ பிறரை அழிக்கணும் இப்படி தான் ராகுபால் தான் வாழ பிறரை அழிக்கணும் இதுதான் ராகு கேது மற்றவனை முட்டாளாக்கி தான் சாமியாக இருக்கணும் ஆசாமி சாமியாக இருக்கணும் தான் மற்றவங்கள முட்டாளாக்கணும் இதுதான் கேது ஞானகாரன் பேர் தான் ஞானம் இந்த உலகத்துக்காக இது பெருலாம் வச்சுருக்கு ஏன்னா உலகத்தில் இப்படி இருந்தால் தான் ஆதாயங்களை எதிர்பார்த்தா சாமியார்கிட்ட போவான் அதனால் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்கலாம் ஞானகாரன் சொல்லக்கூடிய கேள்வி இருப்பார் ஐயோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம யாருக்காக சப்போர்ட் பண்ணி யாருக்காக இதாக எப்படி வாழ தப்பவே முடியாது தப்பாமல் கர்ம விடைகளை மாட்டின்னு தான் ஆனோம் நம்ம தப்பிக்கு இப்பெல்லாம் போக முடியாது புத்தியோடு இருந்தால் புழைக்கலாம் எப்போதுமே எல்லது கெட்டதுன்னு உனக்கு கெட்டது அவனுக்கு நல்லது இதுதான் இந்த கிருஷ்ணனுடைய விஷயமே பார்க்கும்போது எப்படியெல்லாம் நம்ம வா சமாளிக்கணும் வாழலில் எப்படி சமாளிச்சுன்னு நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணுன்றதை பகவானே நேரம் கிருஷ்ணராக வந்து காமிச்சிருக்காரு அதனால் நமக்கு புத்தக வரைக்கும் கவலையே இல்லை கிருஷ்ணனுடைய நினச்சாலே போதும் திருவண்ணி நினச்சாலே போதும் அவரை கூடயே இருக்காருன்னு ஒரு உணவு இருந்தாலே போதும் உனக்கு எல்லாமே தேவையில்லாம் வெ வெளிச்சம் இருந்து ஒரு விளக்கு இருந்ததுன்னா இருட்டு பற்றி கவலைப்படணும் அவசியமே இல்லை தானாக போயிடும் ஆனால் நம்மளுடைய இருட்டு அறியாமை நோய் அடுத்தது செய்ய வேண்டியது இதுக்கு திக்கு திக்குன்னு இருக்கும் மனசில் பயம் ஆட்கொண்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாது எதிர்த்தாலும் முட்டுக்கட்ட புறவலாக சக்தி எடா விடா நடக்கிறது என்னது சொல்லி வச்சேன்னா இவர் கூட இருக்கார் நினைவு இருந்தாலே போதும் உங்களுக்கு எல்லாம் போயிடும் வழி கிடைக்கும் எல்லாம் கண்ணு முன்னாடி இருக்குது ஆனால் என் கண்ணு குருடு நான் அனுபவிக்க முடியாது இந்த மாதிரி கேஸ் தான் நடக்கும் அதனால் நீங்கள் தான் புரிஞ்சு புரிஞ்சிக்கணும் சுத்த வட்டாரங்கள் வெளிவட்டார போக்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அவ்வளோ தவிர மற்றபடி வியாபாரம் நல்லா செய்யலாம் வியாபாரமே இல்லை அப்படி புறம்பதை விட்டுட்டு புத்தியை பயன்படுத்திட்டு எதிர் நேரத்தில் எதெல்லாம் பண்ணால் எப்படி இப்படி சம்பாதிக்கலான்ற அழகாக பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அது ஏன்னா காரண இல்லான்னு பகவான் யாரையும் படைக்கலை எந்த பொருளும் நமக்கு வேண்டியது முக்கிய உணவு உடைய உறையோல் நம்ம மூணு தான் உடை நமக்கு தந்தது பாரம்பரிய சம்மந்தப்பட்டோடு ஒட்டி குடும்பம் குடும்பம் ஒத்துமையாக இருந்து பண்ணிட்டிங்கன்னா எல்லா காலத்திலும் இப்போ எல்லா காலத்திலும் சிறப்பாக இருக்கும் ஆனந்தம் சந்தோஷமாக இருக்கும் அதெல்லாம் அனுபவிக்கிட்டு தான் பகவானிக்கு இருக்கானு தவிர வெட்டியாக நம்ம சாப்பிட்டு தூக்கிட்டு எத்தனை சம்பா பண்ண சம்பாதிச்சு இன்னைக்கு கதை பண்ணுறதுக்கு பூமியில் பிறக்கலை மற்ற கண்ட்ரிலாம் இருக்கலாம் அப்படி இந்த நாட்டில் அப்படி பண்ணவே முடியாது நல்ல காலம் சைனா மாதிரி நம்மளும் இல்லை எப்போ பார்த்தாலும் பூமியை ஆட கொள்ளணும் நறுக்கு அழுகி நாசமாகும் ஏ இதுதான் சோறு திட்டது கிடையாது கண்டது பறக்கிற பூச்சியெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கும் இதெல்லாம் தேவையில்லாத நம்ம ஊரில் சுற்றி ஒன்றும் கிடையாது ஹாப்பியாக இருக்கும் அதனால் கவலைப்பட தேவையில்லை கூடுமான வரைக்கும் பசுக்களை கௌரவித்து மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து இதாக புல்லாது போடுங்க லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் இருக்கிற நாலு காசு சொத்து பணம் எல்லாம் இருந்தாலும் வெற்று வாழ்க்கை தான் போகும் தவிர போகத்தை அனுபவிக்க முடியாது போ சோ அதெல்லாம் வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் எளிமையாக இருந்து பண்ணிட்டீங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கை எப்போதுமே இருக்கும் சௌரியங்கள் நினச்சின்னு எத்தையோ எனக்கு போனீங்கன்னா ஜீரோ வாழ்க்கை தான் காலம் கடந்துடும் பொருள் தான் நிற்கும் குடும்பம்லாம் பிரிஞ்சு போயிடும் நீ வந்து தான் நிற்பீங்க அதுதான் இது புரிஞ்சுதான் போகுதுங்க இதெல்லாம் வாழ்க்கையில் வியாதி இல்லாமல் இருக்கணும் நோய் இருக்கணும் நல்லா இந்த மாதம் இருக்கும் ஆனால் நம்ம மனசு ஏதோ வந்துருட்டோ போச்சோ ஐயோ அங்கே இங்கே தாச்சு நமக்கு எப்போ ஐயோ ஐயோ இப்படி பிரச்சனைகள் பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கும் ஆனால் அதுக்கு மீறி நம்ம வாழ முடியும் அப்படின்றது தான் உணர்த்ததுக்கு தான் இந்த மாதம் ஃபுல்லாக சிறப்பாக இருக்கும் பூர்வ புண்ணியம் பொறுத்த வரைக்கும் அந்த புதன் சிறப்பாக செயல்படுறார் யோகத்தை முதலே கொடுத்துட்றாரு அதே மாதிரி களத்திறன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அவரும் குருவருடைய கால் நின்று எல்லாத்தையும் கொடுத்துடுறாரு ரெண்டாம் இருந்து கொடுத்துட்றாரு அதே சமயத்தில் அந்த சனீஸ்வரர் அத்தம்மனமாக சைலண்டாக ராகு காலில் நின்று ராகு சனீஸ்வரன் கால நின்று சத்தம்மனாக செஞ்சு கொடுத்துட்றாரு கவலை விடவில்லை ஆனால் குரு வக்கரம் ஆன இந்த காலத்தில் தான் மாத கடைசி இருபத்தொம்பேதி புரோட்டா தேதி குரு வக்கரமாகறாரு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அவங்களுக்கு அந்த பதினஞ்சு பய அக்டோபர் பதினஞ்சாந்தேதி அதனால் இதெல்லாம் வந்த பீரியடில் அப்போ தான் உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும் பிரமிப்பாக இருக்கும் உங்கள் வரைக்கும் பார்த்துக்குவோம் அந்த பீரியடில் ஏன்னா நான் இயற்கை சீற்றம் வருது இதெல்லாம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் எல்லாம் சொல்லணும் அவசியம் இல்லை சொன்னதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை நிவாரணம் கிடைக்காது எல்லாம் பானாக போன பிறகு நிவாரணம் எப்படி போகுது பகவான் தான் அது வராமல் இருந்து நம்ம பாதுகாத்தாலே போதும் மழை தண்ணி மேலே குடையை பிடிக்கிறா மாதிரி எயில் கோப்பா நமக்கு எந்த பாதிப்பு வராத செஞ்சு கொடுப்பான் இதான் ஆட்சியம் இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பார்க்கலாம் ஸோ இந்த இந்த ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய பேக்கெட்லாம் ரொம்ப திருப்தியாக இருக்கும் நோய் நொடியாக இருக்காது ஊரெல்லாம் நல்ல சொல்லுவாங்க நல்லா இருக்கும் குடும் மனசு நிம்மதியாக இருக்கும் தெளிவாக இருக்கும் குடும்பத்தோட குடும்பத்தோடு ஒன்று எல்லாம் அனுபவிப்பீங்க தான் சொன்னீங்க வெளிவட்டாக இருப்பதனால் மோசமாக இருக்கணும் அதெல்லாம் நம்ம எப்படி சிந்து பாடணுன்றது நம்ம அந்த ஐடியாவை புத்தியை சந்திரன் கொடுத்துருவோம் அவங்களுக்கு கவலைப்பட விதவே இல்லை அத்தனை விஷயங்கள் நடக்கிறதுக்கு அவ்வளோ அருமையான இந்த காலத்தில் நல்லா பயன்படுத்தி இந்த வேலை நன்னாக இருக்குன்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறேன்